Cine Field dot com. Entertainment is what we do. What we do. What. ரஜினியை முதியோர் இல்லத்தில் சேர்க்க போலீசில் விசித்திர மனு கொடுத்த நபர். இந்த நீதிமன்றம் பல விசித்திரமான வழக்குகளை சந்தித்தது உண்டு என பல சினிமாக்களில் நாம் பார்த்தது உண்டு. அதேபோல் ஒரு விசித்திரமான மனு ஒன்றை போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் ஒருவர் அளித்துள்ளார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை tamil திரைப்பட தயாரிப்பாளர்களிடமிருந்து காப்பாற்றி அறுபத்தி ஆறு வயதான அவரை முதியோர் இல்லத்தில் சேர்க்க வேண்டும் என்பதே அந்த மனு. சென்னை வடபழனி நேதாஜி தெருவை சேர்ந்த கந்தசாமி காவல்துறை ஆணையர் அலுவலகத்தில் இந்த மனுவை அளித்துள்ளார். அதில் நடிகர் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான கபாலி படத்திற்கு பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கி போலியான உந்துதலை ஏற்படுத்தி படத்தை உடனே பார்க்க வேண்டும் என்ற ஆவலை தூண்டினார்கள். இதனால் சென்னை அசோக் நகரில் உள்ள காசி தியேட்டருக்கு சென்று ஆயிரத்தி இருநூறு ரூபாய் டிக்கெட் வாங்கி படம் பார்த்தேன். எதிர்பார்ப்பிற்கு மாறாக சரியான மொக்கை படமாக எடுத்து இயக்குனர் ரஞ்சித்தும் ரஜினியும் என்னை ஏமாற்றி விட்டார்கள். இதனால் மிகுந்த மன உளைச்சலில் உள்ளேன். மேலும் அறுபத்தி ஆறு வயது சீனியர் சிட்டிசனான ரஜினியை சண்டை காட்சிகளில் நடிக்க வைத்து தயாரிப்பாளரும் இயக்குனரும் சித்திரவதை செய்துள்ளனர். சீனியர் சிட்டிசன்களுக்கு தமிழக அரசு பல்வேறு உதவிகளை அளித்து வரும் நிலையில் தமிழக காவல்துறை திரைப்பட தயாரிப்பாளரிடம் இருந்து ரஜினியை காப்பாற்றி முதியோர் இல்லத்தில் சேர்த்து ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன் என அவர் தனது புகார் மனுவில் கூறியுள்ளார். இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. Cine Field dot com. Entertainment is what we do. What we do. What.